ஸோ Panaikulam அப்படிங்கிற ஊர் வந்து ஒரு பழமைவாய்ந்த ஊர். நம்ம நிறைய காணொலிகள் சொல்லியிருந்தோம். நிறைய விதமான பழமையான விஷயங்கள் அந்த காலத்துல இருந்து ஒரு செல்வ செழிப்பான ஊர் அப்படின்னு. ஸோ
சொல்லுவாங்க, முடியாது என்றால் மூச்சு காத்து நின்றுவிடும், முடியும் என்றால் உன் மூளைக்குள் மின்சாரம் பிறப்படும்.
ம். ம்.
எரிமலையே வெடித்தா கூட எதிர்த்து நிற்கிற துணிவு இருந்தால் நமக்கு இடையூறு பண்ணும் எண்ணங்களை எரித்து சாம்பலாக்கலாம் அப்படிங்கிற இதுலயே போயிட்டே இருப்பேன். பயப்படுறதுக்கு நம்மளுக்கு வேலையே இல்லை. ஒரு சில மாதிரி தொடர்நடங்கி மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டோ, ஒரு கேரவன்ல ஏறிக்கிட்டோ, ஒரு தகர கொட்டாய் அடிச்சு உள்ள வச்சு பேசுறதே இல்லை.
ம். ஆ. ஆ. ஆ.
கொரோனா டயத்தில் கூட ஏன்னா உயிரை போனாலும் பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்கேன்னு அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி வேலை செஞ்சாப்புல.
ஆ. ஆ. ஓ! ஆ.
மழை காலத்தோட பல மடங்குல தண்ணி நிரம்பி இருந்துச்சு.
ஆ.
ஜேசிபி மூலியமா நனைஞ்சிக்கிட்டே போய் எல்லா வேலையும் பார்த்தாப்புல மழை காலத்தில்.
ஆ. பார்த்தவங்களுக்கு ஒரு டவுட்டு, ஒரு ஜேசிபி வச்சுக்கிட்டே இருக்கீங்களே, அது நீங்க சொந்தமா வாங்கினதா இல்ல வாடகைக்கு வச்சதா? எங்கன்னா மழை தண்ணி வந்தாலும் எல்லாரும் கொடையை பிடிச்சி நடப்பாங்க, நீங்க ஜேசிபியே கூட்டிட்டு தெரிறீங்க, அது எப்படி, அது என்ன கான்செப்ட்?
எப்படின்னு சொன்ன மாதிரியான ஊராட்சியை நான் வந்து இதுங்கிறேன்.
ஓகே, அது இப்போ பௌசியா பண்ணல தான் பனைக்குளத்துக்கு பெரிய அளவுல பண்ணிட்டு எதிர்காலங்கள்ல ஒரு எண்ணங்கள் இருக்கும்ல, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா அந்த நான் சிறப்பா பண்ணுவேன்னா அது எந்த மாதிரி விஷயம் சொல்லலாம்?
எந்த மாதிரி விஷயம்னு சொன்னா, ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா இந்த திருவாடானை தொகுதியில ஒரு சிறுபான்மை பெண்ணுங்கிறதுனால அந்த பெல்ட்டையே அப்படியே நல்லா கொண்டு வருவேன் அப்படிங்கிறது.
ம். ஆ. ம். ஆனா நீ சொன்ன மாதிரி இது வரைக்கும் பேசப்பட்டதுல திருவாடானைங்கிற சட்டமன்ற தொகுதி பெரிய அளவுல பேசப்படாத ஒரு தொகுதியாவே இருக்கு.
ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து மாண்புமிகு கலைஞர் அவர்கள் வந்து பெண்களுக்கு 3% இட ஒதுக்கீடு தந்தாங்க.
ம். ம்.
அந்த இட ஒதுக்கீட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் சட்டமன்றத்துக்குள்ள யாருமே சிறுபான்மை பெண்ணுக்கு சீட்டு கிடைக்கல.
ஆ.
எனக்கு கிடைச்சால் தலைவர் விரும்பி எனக்கு தந்தால், அதுக்காக நான் பிரச்சனை உள்ளவங்களும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன்.
ம். தந்தால். ஆ. ஆ.
நம்ம தலைவருக்கு தந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து சட்டசபையிலையும் போய் ஆனால் பறக்கும் பேச்சு.
அனல் பறக்கும். ஆ.
ஆமாம், அதுபோல் என்னுடைய பெல்ட்டை நல்லா கண்காணித்து நல்லா 5 வருஷமாக நல்லா முன்மாதிரி ஆக்கிடுவேன்.
ம். இப்போ இந்த ஊருக்கு சமீபத்துல வந்து Panaikulambousiabanu அப்படின்னு ஒரு லாத்தை வந்து பேர் சேர்த்து கொடுத்துருக்காங்க. பிஹைண்ட் வுட்ஸ், பிஹைண்ட் ஏர்ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட டிவி நியூஸ்ல எல்லாத்துலயுமே லாத்தை ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சும்மா ஒன்றும் ஹைலைட் பண்ணல, அவங்க அந்த 5 வருடங்கள்ல பண்ண சாதனைகள் ஒரு சாதனை பெண்ணுன்னு சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு தமிழகம் முழுவதுமா இந்த பனைக்குளத்தை பெருசா எடுத்துட்டு போனா பௌசியா பானுலதா தான் இன்னைக்கு ஒரு சிறப்பு நேர்காணல் பண்ண போறோம். அதை நல்லா இருக்கீங்களா?
நல்லா
இப்போ வந்து அதான் எல்லா இடங்கள்லயுமே பேசப்படுற ஒரு விஷயமா Bousiabanu Panaikulam RS பௌசியா பானுங்கிறத தாண்டி Panaikulambousiabanu ஒரு தனி ஒரு பெண் வந்து தமிழ்நாட்டிலே ஒரு ஊராட்சி மன்றத்தில் கலக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்கு. இதோட பின்புலம் எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு?
பின்புலம் என்னன்னு சொன்னால், நாங்கள் 3 தலைமுறையாக வந்து திமுகவில் தான் இருக்கிறோம்.
ம்.
திமுகங்கிறது வந்து ஒரு பலமான கட்சி, ஆலமரம், அசைக்கவே முடியாத ஆலமரம்.
ம். ஆ.
அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிராமம் மாதிரி, ஒரு குடும்பத்தை உருவாக்க சொன்னால் ஒரு கிராமத்தையே உருவாக்குனாங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ஓ. நம்ம முன்னோர்கள். ஆ.
ஆமாம், அந்த மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 7 பேர், பெரிய குடும்பம்.
ஓ.
அதனால சுட்டியே நாங்கள் திமுகவில் பாரம்பரியமாக இருக்கிறோம். அது வந்து எங்கள் குடும்ப கட்சின்னு சொல்லலாம்.
ம். ஊராட்சி மன்ற தலைவராக வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயங்களையும் ஓடி ஓடி தேடி தேடி பண்றோமே, இதெல்லாம் எப்படி?
இதெல்லாம் எப்படின்னு சொன்னால் துணிவு தான் எனக்கு துணை.
ம்.
சொல்லுவாங்க, முடியாது என்றால் மூச்சு காத்து நின்றுவிடும், முடியும் என்றால் உன் மூளைக்குள் மின்சாரம் பிறப்படும்.
ம். ம்.
எரிமலையே வெடித்தா கூட எதிர்த்து நிக்கிற துணிவு இருந்தால் நமக்கு இடையூறு பண்ணும் எண்ணங்களை எரித்து சாம்பலாக்கலாம் அப்படிங்கிற இதுலயே போயிட்டே இருப்பேன்.
அதாவது ஒரு பழுத்த அரசியல்வாதி ஃப்ளோவா பேசுற மாதிரி பேசுறீங்களே, இதெல்லாம் இன்பில்டா வந்ததுதான்.
எஸ்.
ஓகே லதா, இப்போ வந்து நாங்க நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, நிறைய ஜென்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஒரு லேடியா நீங்க போகும்போது அங்க எதுவும் தயக்கங்கள் இருக்குமா, இல்ல சண்டை போட்டு கேட்டு வாங்கிட்டு வந்துருவீங்களா?
இல்ல, தயக்கத்துக்கு அதானே சொல்றேன், பயம் வாழ்க்கையில இருக்கு.
ம்.
ஆனா பயமே வாழ்க்கையிடக்கூடாதுங்கிறத கான்செப்ட்ல தான் நான் அடி எடுத்து வைப்பேன்.
ஆ.
நான் போய் எங்கேயுமே பயப்படுறதுக்கு வேலை இல்லை. இப்ப கூட நான் போய் எனக்கு அரசு சார்பில் பட்டம் வாங்கினேன்.
ம்.
அவர் என் கூட பிறந்த சகோதரா நினைச்சுக்கிருவேன்.
ம்.
போய் பயம் இல்லாம வாங்கிட்டு தான் வந்தேன்.
ஆ. ஆ.
அதே மாதிரி சிஎம் சாரை சந்திச்சிருக்கிற பல தடவை, அப்பவும் நான் வந்து ஒரு சகோதரர் சகோதரத்துவமா தான் போய் பார்ப்பேன்.
ஆ. ஆ.
அதனால பயத்துக்குலாம் அதுல
இப்போ ஒரு சிஎம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பக்கத்துல நடுங்கிட்டு போவாங்க, இது அதெல்லாம் இல்லாம ரொம்ப கேஷுவலா போறீங்க.
இல்ல. ஏன்னா அவர் தான் மக்களோட மக்களா இருக்காருல்ல. அப்புறம் பயப்படுறதுக்கு நம்மளுக்கு வேலையே இல்லை. ஒரு சில மாதிரி தொடநடங்கி மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டோ, ஒரு கேரவன்ல ஏறிக்கிட்டோ, ஒரு தகர கொட்டாய் அடிச்சு உள்ள வச்சு பேசுறதே இல்லையில.
ம். ஆ. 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 ஆ.
ரோட் ஷோன்னு அவர் பாட்டுக்கு வராரு, ஒரு சிஎம் இறங்கி வர்றாரு மக்களோட மக்களா.
ஆ.
அதனால வந்து நாங்க போய் பயப்படுறதுக்கு எங்களுக்கு வேலையே இல்லை.
ஸோ தலைவர் எப்படி இருக்காங்களோ அதே வழியில நீங்களும் இருக்கீங்க.
எஸ்.
ஓகே லதா, ரொம்ப கான்பிடண்டா பேசிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல வந்து லதா, பனைக்குளத்துக்கு இது வரைக்கும் நம்ம கொண்டு வரப்பட்ட நலத்திட்டங்கள் எவ்வளவு கோடியில எவ்வளவு லட்சத்துல இருக்கும்?
அது சொல்ல முடியாது தம்பி.
ம்.
ஏன்னா பல கோடி ரூபாய்க்கு நான் வேலை பார்த்துருக்குறேன்.
ம்.
இப்போ கூட ஒரு ஸ்கூல் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். கேர்ள் 2Cக்கு மேலே வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஓ,
அது மாதிரி நிறைய வேலையெல்லாம் வாங்கியிருக்கேன்.
அதாவது திட்டங்களை தனியா சொன்னா அதுக்கு ஒரு வீடியோ போடணும் அந்த அளவுக்கு.
கண்டிப்பாக திட்டங்களையெல்லாம் ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துருக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்.
ஆ. ஆ.
அதனால பல கோடி ரூபாய்க்கு மேலே நான் வேலை பார்த்துருக்குறேன்.
வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
முன்மாதிரியான ஊராட்சியை நான் வந்துருக்கிறேன்.
ஓகே லதா, இப்போ பௌசியா பண்ணலதா பனைக்குளத்துக்கு பெரிய அளவுல பண்ணிட்டு எதிர்காலங்கள்ல ஒரு எண்ணங்கள் இருக்கும்ல, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா அந்த நான் சிறப்பா பண்ணுவேன்னா அது எந்த மாதிரி விஷயம் சொல்லலாம்?
எந்த மாதிரி விஷயம்னு சொன்னா, ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா இந்த திருவாடானை தொகுதியில ஒரு சிறுபான்மை பெண்ணுங்கிறதுனால அந்த பெல்ட்டையே அப்படியே நல்லா கொண்டு வருவேன் அப்படிங்கிறது.
ம். ஆ. ம். ஆனா நீ சொன்ன மாதிரி இது வரைக்கும் பேசப்பட்டதில்ல திருவாடானைங்கிற சட்டமன்ற தொகுதி பெரிய அளவுல பேசப்படாத ஒரு தொகுதியாவே இருக்கு.
ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து மாண்புமிகு கலைஞர் அவர்கள் வந்து பெண்களுக்கு 3% இட ஒதுக்கீடு தந்தாங்க.
ம். ம்.
அந்த இட ஒதுக்கீட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் சட்டமன்றத்துக்குள்ள யாருமே சிறுபான்மை பெண்ணுக்கு சீட்டு கிடைக்கல.
ஆ.
எனக்கு கிடைச்சால் தலைவர் விரும்பி எனக்கு தந்தால், அதுக்காக நான் பிரச்சனை உள்ளவங்களாம் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன்.
ம். தந்தால். ஆ. ஆ.
நம்ம தலைவருக்கு தந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து சட்டசபையிலையும் போய் ஆனால் பறக்கும் பேச்சு.
அனல் பறக்கும். ஆ.
ஆமாம், அதுபோல் என்னுடைய பெல்ட்டை நல்லா கண்காணித்து நல்லா 5 வருஷமாக நல்லா முன்மாதிரி ஆக்கிடுவேன்.
ம். இப்போ Panaikulam ஊராட்சி ஒரு முன்மாதிரி ஊராட்சி வந்த மாதிரி திருவாடானை சட்டமன்ற தொகுதி முன்மாதிரியா வரும். ஸோ நம்ம Panaikulam ஊராட்சிக்குள்ள வந்து லதா என்ன திட்டப்பணிகள் வளர்ச்சி பணிகள் என்ன போய்கிட்டு இருக்கு, இது என்ன இடம்?
எஸ். இது வந்து அண்ணா நகர் முதல் அங்கே Panaikulam ஊராட்சிக்கு உட்பட்டு, இது இதுவும் Panaikulam ஊராட்சிக்கு உட்பட்டது தான்.
ம். ம். சரி சரி சரி.
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 700 மீட்ரு
ம்.
தோராயமா 800 மீட்டர் வரைக்கும் போகுது.
போட்டிருக்கேன், போய்கிட்டு இருக்கு.
ஆ.
ஏன்னா இது வந்து முதலமைச்சர் நிதியிலிருந்து போடுறேன்.
இது முதலமைச்சர் இதுனா அப்ப நம்ம பதவி காலத்துக்கு இருக்கும் போதா பின்னாடியா?
இல்லை, இப்போ ரீசெண்டாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அது எப்படி அந்த பதவி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நல்லது பண்ண முடியும்?
எப்படி நல்லது பண்ணணும்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட பரிந்துரை பண்ணி இதை கேட்டிருக்கிறேன்.
ம். Okay okay.
ஆனால் எனக்கு வந்து 2.5 வருஷம் கொரோனாவில் போயிடுச்சு.
ஆஹா. ஆ.
இல்லைன்னு சொன்னால் இது இன்னமும் முன்மாதிரியான Panaikulam ஊராட்சி ஆக்கியிருப்பேன்.
ஆ.
அதனால எனக்கு கொஞ்சம் அந்த கொரோனாவில் 2.5 வருஷம் போனதால கொஞ்சம் தொய்வாக போயிடுச்சு. இன்னும் ஒரு சில இடங்கள் இருக்குது வேலை வாங்க வேண்டியது.
ஆ. சரி சரி. ஆ.
இதையும் நான் வந்து என் பணி ஓய்ந்தாலும் மக்கள் பணி, பதவி போய்ந்தாலும் மக்கள் பணி தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆ. ஆ. பணி தொடர்ந்துட்டு தான் இருக்கும்.
பணி கண்டிப்பாக தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆஹா. அதாவது நம்ம வந்து பார்த்தோம்னா பௌசியா பண்ணலாத்த ஊராட்சி மன்ற தலைவர் இல்லை, அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. முதல்ல பனைக்குளத்துக்காண்டி ஓடணும், உழைக்கணும்.
கண்டிப்பா என் ஊராட்சி வந்து முன்மாதிரியான ஊராட்சி ஆகணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கம்.
ஆஹா. ஆஹா. அதுக்காண்டி ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை தாண்டி இல்லாத அந்த சாலைகளை தாண்டி அங்கங்க அந்த குழாய்கள்லாம் எட்டி பார்த்துட்டு இருக்கேன், அதுல என்ன விஷயம்?
கண்டிப்பா கண்டிப்பா. அது வந்து ஜல்ஜீவன் பைப்புக்காக அது போட்டிருக்காங்க.
ஆ. ம்.
டாங்கி எல்லாம் கட்டிட்டு இருக்கிறோம்.
ஓ, கொண்டது பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் இருக்கும். அதாவது முதலமைச்சர் திட்டம், பிரதமர் திட்டம், அந்த மாதிரி எத்தனை திட்டங்களை உள்ள கொண்டு வந்திருக்கீங்க?
நான் வந்து இப்போ முதலமைச்சர் திட்டம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம்.
அப்புறம் பாரத பிரதமர் திட்டத்துலேயும் ரோடுகள்லாம் வாங்கி எங்கள் மங்காமா சாலையிலேருந்து போட்டிருக்கிறோம்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பஞ்சாயத்தில் இருக்கையில் ஊராட்சி நிதியிலேருந்தும் ரோடு போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
அப்புறம் வந்து என்ஆர்ஜி எம்ஜி என்ஆர்ஜிலேருந்து ரோடு போட்டிருக்கிறேன்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 15வது நிதிக்குள்ளேருந்து ரோடு போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
அப்புறம் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திலேருந்து ரோடு போட்டிருக்கிறேன்.
ம்.
இப்படி பல விதமான ரோடுகள்லாம் நிறைய போட்டிருக்கேன்.
அதனால தான் நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் போய் அந்த அலுவலகங்கள்ல அலசி ஆராய்ஞ்சு எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா பனைக்குளத்துக்கு?
கண்டிப்பா நான் ஒவ்வொரு நாளும் யூனியன் போவேன், அங்கே போவேன், இங்கே போவேன்.
ஆ. ம்.
உழைப்பு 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 தான்.
உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. சில தவறுதலா வந்து கருத்துக்களும் சொல்றாங்க, அவங்களுக்குலாம் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நான் என்ன அவங்க வந்து கமெண்ட் பண்றவங்களுக்கு அந்த ஒரு வேலை தான்.
ஆ.
அதை பத்தி நான் நத்திங் கண்டுக்கிறவே மாட்டேன்.
ஆ.
ஆனா என்னுடைய பணியும் என்னுடைய வேலையும் மக்கள் சேவை அதுங்கிற மாதிரியே நான் நோக்கி போய்கிட்டு இருப்பேன்.
ஆ.
கமெண்ட் பண்றவங்களுக்குலாம் நான் பதில் சொல்லிட்டு நான் கமெண்ட் பார்க்க மாட்டேன்.
பாக்குறது இல்ல.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை.
ம். ஆ.
அதனால அவங்களையெல்லாம் நான் மைண்ட்ல ஏத்திக்கிறது கிடையாது.
ஆஹா. ஸோ அவங்களோட காலையில எந்திரிச்சு அவங்களோட வேலை கமெண்ட் பண்றது, நம்மளோட வேலை திட்டப்பணிகளை இறங்கிடுறது, களப்பணி.
எஸ், யா, ரெண்டு ஊருக்கு நிறைய நலத்திட்டங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே லதா, ஓகே. ம்.
ஏன்னா கிணறு வசதி பண்ணியிருக்கிறேன், தார் சாலைகள் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராமங்களுக்கு ரோடுகள்லாம் போட்டிருக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த சுயந்தவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு 20 லட்ச ரூபாய்க்கு மெட்டல் ரோடு போட்டு கொடுத்துருக்குறேன்.
ம். ம்.
அதே மாதிரி அருங்கதி சமுதாயத்துக்கு சுடுகாடு போட்டு கொடுத்துருக்குறேன்.
ம்.
இந்த கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும் தனித்தனியாக 5 5 கக்கூஸ் 10 கக்கூஸ் கட்டி கொடுத்துருக்குறேன்.
ம்.
இன்னமும் நிறைய நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வரணும்னு எனக்கு ஆசை.
ம்.
ஆனால் அதை நான் போராடி எப்படியும் வாங்கிட்டு வந்து மக்களுக்கு நல்லது செய்வேங்கிறது மன உறுதியோடு இருக்கு.
இந்த சாலைகள்னால யார் இல்லாத பயன்பெறுவா? என்ன மாதிரி பயன்கள்லாம் இருக்கும்?
பயன் எல்லாருக்கும் நம்ம பயனாத்தான் இருக்குது.
ம்.
ஏன்னா இந்த சோயந்தோப்புல உள்ள மக்கள் வந்து என்ன செய்வாங்க, நம்ம மக்கள் வந்து அடுத்த கிராமத்துக்குள்ள போய்த்தான் போனாங்க.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு இது வசதியா இருக்குது இந்த ரோடு வர்றதுக்கு.
ம். ம்.
ஆனா நான் மெட்டல் சாலை தான் ஃபர்ஸ்ட் சாலை இல்லாத இடத்துக்கு மெட்டல் சாலையை உருவாக்கிட்டு தான் அப்புறமா வந்து நம்ம தார் சாலையை கொண்டு வரணும்.
ம். ம்.
ஆனா இந்த மக்களுக்காகவும் நான் என்ன செய்வேன்னா, கண்டிப்பா இதை வந்து தார் ரோடா ஆக்குறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அது யாராலையும் தடுக்க முடியாது.
ம். ம்.
நிச்சயமா இதை செய்வேன்.
ம்.
ஆனா நான் மக்கள் மனசை ரொம்ப வென்றிருக்கிறேன்.
ஆ.
அதனால கண்டிப்பா நான் வந்து என்னால முடிஞ்ச அளவு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் மேலும் மேலும் செய்வேன்.
இப்போ வந்து அதை பத்தி நம்ம நிறைய பேசியிருந்தோம், பௌசியா பானு நிறைய சொல்லியிருந்தாங்க. ஆனா மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்பாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும்.
இப்ப பனைக்குளத்துல தான் இருக்கீங்க.
பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன்.
இப்போ கடைசியா அந்த ஒரு சமீபத்துல 5 வருஷத்துல பௌசியா பானு வந்ததுக்கு அப்புறம் நிறைய வளர்ச்சிகள் வந்துச்சு. நாங்க சமூக வலைதளங்களை பாக்குறோம். அது எப்படி உண்மைதானா எப்படி?
இப்போ சாட்சி வந்து இப்போ பிரசன்ட் ஆன பிறகு நல்ல வளர்ச்சி, நல்ல முழுமையான வளர்ச்சி.
ம். ம்.
கொரோனா டயத்தில் கூட இறங்கி முழுமையாக வேலை பார்த்தாப்புல.
ஆ.
எந்த பிரசிடண்ட்டும் நான் பார்த்ததில்லை இது வரைக்கும்.
ஆ.
நான் கொரோனா டயத்தில் வந்து நான் வந்து மக்களை கூட வெளியாக முடியல. அந்த அளவுக்கு வந்து சாட்சி வந்து இறங்கி வேலை செஞ்சாப்புல.
ஆமா, கண்டிப்பா. ம்.
என் உயிர் கொரோனா டயத்தில் கூட, ஏன்னா என் உயிரை போனாலும் பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்கேன்னு அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி வேலை செஞ்சாப்புல.
கொரோனா டயத்துல. ஆ. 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 ஓ! ஆ.
மழை காலத்தில் கூட பல மடங்களை தண்ணி நிரம்பி இருந்துச்சு.
ஆ.
ஜேசிபி மூலியமா நனைஞ்சிக்கிட்டே போய் எல்லா வேலையும் பார்த்தாப்புல மழை காலத்தில் கூட.
ஆ. அவங்க உடம்ப பத்தி கேர் பண்றதே இல்ல.
அவங்க ஒரு பத்தி கேர் பண்ணால் எப்படி இந்த அளவுக்கு இருக்க முடியுமா?
ஆ. ஆ.
இந்த தமிழ்நாட்டு அளவுக்கு டிஸ்ட்ரிக்ட் அளவுக்கு மெடல் கொடுத்துக்கிறாப்புல, மெடல் வைக்கிறாப்ப.
மாநில அளவுல மெடல் வாங்கிட்டாப்ல.
அப்போ கவர்மெண்ட்டுக்கு தெரியாத விஷயம் மக்களுக்கு அப்போ கொடுத்து ஆமாம் கொடுப்பாங்க.
சரி, சரி, சரி. கண்டிப்பா, கண்டிப்பா. அலசி ஆராயாம கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. சரி, சரி, சரி. இப்ப இந்த அளவுக்கு ஒரு சமுதாய பணி சிறப்பா பண்ணிட்டு இருக்காப்ல.
ஆமாம், வேறு வந்து சிறப்பாக மீண்டும் அவர் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்ப வந்து லாத்தா வந்து பனைக்குளத்தை டெவலப் பண்ணிருக்காங்க. இதுக்கு அடுத்து இவங்க மேல போனா இங்க எந்த ஒரு பணிக்கு போனா நல்லா இருக்கும்?
இதுக்கு மேலே வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கு.
அப்ப நான் திருவாடானை தொகுதியே மாத்திருவாப்ல.
திருவாரணத்தோடைய மாத்திரம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
Okay, okay, okay.
ஏன்னா வந்து இந்த காலத்து பெண்கள்லாம் வந்து வெளியே யார்ட்டும் வெளியே வரமாட்டாப்புல.
யாருமே விட்டு விட்டு வெளியில வர்றது இல்ல. ம்.
அந்த அளவுக்கு முழுமையாக வீட்டு விட்டு வந்து முழுமையான வேலை சொன்ன அளவுக்கு உடனே,
ஆஹா. ஆ. ஓ, என்ன சொல்றாங்களோ இப்ப உங்களெல்லாம் இப்ப ரோட்ல பார்த்தா உடனே சொன்னா செஞ்சு கொடுத்துட்றாங்க.
ஆமாம், உடனே உடனே செஞ்சு கொடுத்துட்டாப்புல. முடியாத.
நிறைய நலப்பணிகள், திட்டப்பணிகள், வளர்ச்சி பணிகள் கொண்டு வந்தாலும் இந்த பணக்குழியோட பிரதான சாலை இந்த சாலை தான். இந்த சாலைகள் வந்து பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா அந்த வாகனங்களுக்கு பெரிய இடையூறாவே இருக்கு. இது என்ன காரணத்தினால நிப்பாட்டி வச்சிருக்கு? இவ்வளவு வேலை பண்றவங்களுக்கு இது ஒரு விஷயமே கிடையாது. பட் என்ன காரணத்தினால இந்த வேலையை நிப்பாட்டி வச்சிருக்கு?
இப்ப இது என்ன காரணத்தால நிப்பாட்டிக்கிறோம்டா, இந்த ஜல்ஜீவன் சொல்லி குழா போட்டாங்க.
ம்.
இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா டோட்டலா அந்த பைப் லைனுக்காக உடச்சு தான் கிடக்குது.
ம். ஆ.
இப்ப என்ன பண்றோம்னு சொன்னா, இப்ப மெயின்டைன் ஒர்க் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ம். ஆ.
எப்படின்னா இதை சுத்தப்படுத்தி தான் அந்த குண்டும் குழியை நாங்க ரிப்பேர் பண்ணிடுவோம்.
ம்.
இது எலெக்ஷனுக்கு முன்னாடியா இல்லை எலெக்ஷனுக்கு பின்னாடியா அப்படிங்கிறது தெரியல. ஆனா நிச்சயமா இதுக்கு வந்து நல்ல பக்காவான ஒரு பெரிய ரோடு போடுவோம்.
ம். ம். ஓ, அந்த
அதுல நான் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறேன். ஏன்னா இந்த ரோடு வந்து நீங்க சொல்ல மாதிரி பேசும் பொருளாத்தான் இருக்கு.
ஆ.
ஏன்னு கேட்டா இந்த ரோட்ல நாங்க பைப் லைன் போட்டு தான் ஆகணும்.
ம். ம்.
வீடு வீடா பைப் லைன் கொடுக்கணும்.
ஆ. ஓ, எல்லா வீடுகளுக்கும் போறதுனால அந்த பாதை தான் பைப் லைனுக்கு வேற வழி இல்ல.
பெரிய ஆமா, பெரிய பைப்பே இந்த டாங்கி போற பைப்பே இதுலதான் போட்டிருக்காங்க.
ஓ, சரி, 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 சரி.
அதனாலதான் இந்த பைப்பு உடச்சது, ரோடு உடைச்சதுனாலதான் இந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இங்க மட்டும் உடைச்சோம்னு நீங்க நினைக்காதீங்க.
ஆஹா. Okay, okay, okay.
Tamil Nadu ஃபுல்லாவே இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே பைப்புகள் உடச்சிருக்காங்க.
Jal ஜீவன் பதிக்கப்படுற எல்லா இடத்துலயும் உடைச்சிருக்காங்க. ஸோ நிறைய திட்டங்கள் வந்து அதை தேடி கொண்டு வந்திருக்கீங்க. சுகாதாரம், பனைக்குளத்தோட சுகாதார அடிப்படையில என்னென்ன விஷயம்லாம் பண்ணிருக்கீங்க?
சுகாதார அடிப்படை என்ன பண்ணியிருக்கிறேன்னு சொன்னா, இந்த கொரோனா காலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய டெத்து எல்லாம் ஆச்சு.
ம். ம்.
அது வந்து இன்னமும் எனக்கு அந்த மன வலி இருக்கு.
ம்.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனாவில் என்ன பண்ணிட்டோம்னா, மக்களோட மக்களாக நின்று மருந்தடிக்கிறது, வீடு வீடாக போய் என்ன செய்யறது, கொரோனான்னு அறிகுறி தெரிஞ்சோட அவங்க வீட்டை பிளாக் பண்ணுறது, அப்புறம் போய் என்ன செய்யறது, ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி தெரு தெருவாக போடுறது, மருந்து அடிக்கிறது, கொசு மருந்து அடிக்கிறது, பல தூய்மை பணியாளர்களை வச்சு அந்தந்த ஏரியாக்களில் போய் கண்காணித்து பவுடர் அடிக்கிறது, இப்படி பல வேலைகள்லாம் பண்ணினேன்.
ம். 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 ஆ. ஆ.
ஆனால் வந்து பாடி இறந்த வீட்லலாம் ரொம்ப சோகத்தில் இருப்பாங்க கொரோனானால. அப்புறம் பயப்படாதீங்க, இது வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊக்கப்படுத்தினேன்.
ம். ம்.
ரெண்டாவது கடைசியில் எல்லாம் முடிஞ்சிட்டு எனக்கு கடைசி இடத்துல கொரோனா வந்துச்சு.
வந்துருச்சு. ஆ.
கடையில் கொரோனா வந்துருச்சு. அப்புறம் நான் உள்ளக்க கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்படி இருந்து என்ன செஞ்சேன், ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ஆ. ஓ! ஃபோன்ல கேட்டுட்டு நீங்க அங்க போயிருங்க, இங்க போயிருங்க அப்படிங்கிற மாரி.
கேட்டுக்கிட்டு அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லி அது வந்து எனக்கு ரொம்ப கையை காலையெல்லாம் கட்டி போட்ட ஒரு மாதிரி இருந்தது. அப்படி இருந்து நான் விடலை.
ஆ. ஆ.
ஆட்களை வச்சு என்ன பண்ணேன்னா, நீங்கள் போய் ஃபீல்டு ஒர்க்கில் போங்க.
ஆ.
ஆனால் கடைசி டயத்துல தான் வந்துச்சு. நிறைய இறப்புக்கு பின்னாடி தான் வந்துச்சு.
ஆ. அப்ப இந்த இறப்புகளுக்கெல்லாம் போயிருக்கீங்களா அத்தா? அது ஒரு பயம்லாம்?
கூட இல்லை, பயம்ங்கிறது வாழ்க்கையில இருக்கக்கூடாது இல்லம்மா. இறப்பு பிறப்பும் இறப்பும் நம்மளோட கூட ஒட்டி பிறந்தது தான்.
ஆ. ஆ.
ஆனால் நம்ம வந்து அதை பயந்தவங்களை பயத்திலேயே பாதி பேர் இறந்து போயிட்டாங்க.
அந்த நேரத்துல இறந்து போயிட்டாங்க. ஆ.
பயத்துல தான் ரொம்ப இறந்து போனதே.
ஆ.
அதனால நான் அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவேன்னா, பயப்படாதீங்க, துணிவு தான் நம்மளுக்கு துணை அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்களுக்கு வந்து ஃபீல்டு ஒர்க்கெலாம் பண்ணி ஆறுதலை கொடுத்தேன்.
ம். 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 ஆ. ஆ.
அவங்க வீட்டுக்கு போவேன்.
ம்.
சில பேருக்கு ஜாமான்கள்லாம் வெளியில இருந்து வாங்கி கொடுத்துருக்கேன்.
வாங்கி குடுத்துறீங்க. ஆ.
வந்து
அப்ப இவ்வளோ தூரம் தான் நீங்க இவ்வளோ பேர கொரோனால இருந்து காப்பாத்திருக்கீங்க. சில பேர அந்த இறந்தவங்கள இது பண்ணிருக்கீங்க. இவ்வளோலாம் பண்ணி திடீர்னு உங்களுக்கு கொரோனா வரும்போது அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு?
மூமெண்ட் எப்படின்னா எல்லாருக்கும் உள்ளது நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி என்ன, அதை ஒரு பெரிய இதாக எடுத்துக்கிறல.
இவங்களுக்காண்டி தானே போனோம். அதனால தானே வந்துச்சு.
அப்படி இல்லை இல்லை, நம்மளுக்கு வந்து மக்கள் வந்து நம்மளுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
ஆ.
ஒரு ஓட்டுடைய மதிப்பு, ஒருடைய வாக்குடைய ஒரு வாக்குங்கிறது வந்து அது விலை மதிக்க முடியாது.
ஆ. கண்டிப்பா.
இத்தனை பேர் நிக்கையில நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் கொண்டு வந்தாங்க போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கண்டிப்பா சேவை செஞ்சாகணும்.
ஆ. ம். ஆ.
ஆனா இறையச்சம் இறைவனுக்கும் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஓட்டு போட்டாங்க.
ஆ.
அதனால நான் வந்து இருக்கவே இல்லை இது வரைக்கும்.
ஆ.
இன்னமும் மக்களுக்கு தேடி தேடி என்ன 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 வேணும் ஓடி ஓடின்னு கேட்டிருக்கேன்.
ம். ஓடி. ஆ.
எத்தனையோ பேருக்கு பட்டாக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன்.
ம்.
விவோட்ட பேசுவேன், தாசில்தார்கிட்ட பேசுவேன், பிரச்சனைகள் வந்தால் போலீஸ் ஸ்டேஷன் போவேன்.
ம். ம். ஆஹா.
எத்தனையோ திட்டங்கள்லாம் பண்ணுவேன்.
அதெல்லாம் ஆமால அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கேட்டேன். ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தகராறுகள் யார் வந்தாலும் முதல்ல பௌசியா பண்ணலாத்திட்ட ஃபோன் பண்ணா அது சால்வ் ஆயிருங்கிற அளவுக்கு போயிறாங்க. ஸ்டேஷன் வரைக்கும் இறங்கிருக்கீங்களா?
கண்டிப்பா போவேன்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு நேர்மை நீதி சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமந்தான்.
கண்டிப்பா.
அதனால சுத்தியா எது உண்மை எது நேர்மைன்னு பார்ப்பேன்.
ம்.
இது உண்மையான பட்சத்துல இதா இருந்துச்சுன்னா நேரா போய் இறங்கிருவேன்.
ஆ.
இறங்கி உட்காந்து பேசி இது இப்படித்தான் இது இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லுவேன்.
ஆ. ஆ.
அதே மாதிரி வந்து பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டு போட்டின்னா என்னத்தான் கூப்பிடுவாங்க.
ம். ஆமாமா.
அதோட நானும் போய் அவங்களோட சேர்ந்து என்னத்தான் ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங்க்கே இறக்குவாங்க.
ம்.
பால் அடிப்பேன், கிரிக்கெட் மேட்ச் பண்ணுவேன்.
ஆ. ஆ. ஆஹா.
இந்த மாதிரிலாம் எல்லாரும் என்னை வந்து ஒரு நல்லா ஸ்டேஜில் வச்சுருக்காங்க.
நல்ல ஸ்டேஜ்ல வச்சிருக்காங்க. இந்த ஊர்ல வந்து முக்கியமானவங்கன்னா ஃபர்ஸ்ட் Bousiabanu தான்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக என்னை கூப்பிட்டுருவாங்க, நானும் போயிடுவேன்.
அது எந்த அளவுக்கு மன நிறைவா இருக்குல்ல சார்?
அது
மக்களுக்காண்டி வாழ்றோம், மக்களுக்காண்டியே இருக்கும், அது எந்த அளவுக்கு இருக்கு?
அது ரொம்ப 100% எனக்கு மன நிறைவு.
ம்.
அது
பின்னாடி என்ன லதா திட்டப்பணிகள் அது என்ன போய்கிட்டு இருக்கு?
இது என்னன்னா, நாங்கள் 3 டேங்கு வாங்கிட்டு வந்தோம் ஏற்கனவே ஜல்ஜீவனுக்காக.
ஆ. ஓ சரி சரி சரி.
அப்போ அந்த டேங்கில் வந்து ஒரு திட்டப்பணி நடவடிக்கிட்டு இருக்குது, நடந்துகிட்டு இருக்கு.
இங்க நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ வந்து மழை காலத்தினால இப்போ இதுக்கு வந்து தூண் போட போகிறாங்க.
ஆ. ஓ.
தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் வெளியேக்குறாங்க, தண்ணியை வெளியேக்குறாங்க.
ஆ ஆ. இப்போ தண்ணியை வெளியேற்றிட்டு இருக்காங்க. ஆ.
ஆனால் கண்டிப்பாக பொக்குன்னு முடிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டால் வீடு வீடாக நாங்கள் பைப்பு போட்டிருக்கிறோம், தண்ணி கொடுக்கணும், காவேரி வாட்டர் கொடுக்கணும்.
வேலையை முடிச்சிருவாங்க. ஆ ஆ ஆ. ஓ.
அதனால சுற்றியே 3 டேங்கில் இது 1,30,000 லிட்டர் டேங்கு.
ம். 1,30,000 லிட்டர் டேங்கு.
ஆமாம் ஆமாம். அந்த டேங்கு வந்து கட்டுறதுக்கு ஆரம்ப பணி ஆயிட்டு இருக்குது.
ஆ ஆ.
அங்கங்கே தோண்டிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்கு,
ஓ சரி சரி சரி. அங்க ஒரு டேங்க் வருது.
அது 1 லட்சம்
அப்போ வந்து அதான் நீங்க இருந்த காலகட்டங்களை ஊராட்சி மன்ற இருந்த காலங்கள் எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்துட்டீங்க.
கொண்டு வந்து அமல்படுத்திட்டேன். ஏன்னாட்டா நம்மளுக்கு பதவி காலம் போயிட்டாலும் அந்த பணிகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்குனால இன்னும் கூட ஒரு சில வேலைகள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா அந்த இது பண்ணி வச்சுட்டு வெளியே இருக்கிறேன்.
ஆ ஆ. ஓ ரைட் ரைட் ரைட்டு. ஆ ஆ. ஓ ரைட் ரைட் ரைட்டு.
ஏன்னா வேலை வரணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆ. நம்ம அதிகாரத்துல இருக்கமோ இல்லையோ Panaikulam வளர்ந்துகிட்டே இருக்கணும்.
ஏன்னா நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னமும் நிறைய ரோடுகள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓகே லதா.
அதுகளும் போடணும் கண்டிப்பா. ஏன்னு கேட்டா
ஆ. இப்போ வந்து நிறைய சுகாதாரத்துக்கும் பண்ணிட்டீங்க, ரோடுக்கும் பண்ணிருக்கீங்க, கல்விக்குன்னு என்ன பண்ணிருக்கீங்க
கல்விக்குன்னு சொன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா பனைக்குளத்தில் வந்து இது 5 ஏக்கரு.
இந்த பகுதி முழுவதுமா?
அந்த முழுவதுமே வந்து 5 ஏக்கர் தான்.
ஆ.
இந்த 5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோடிக்கு மேலே தான் வந்து இந்த நிதி வாங்கியிருக்குது.
நிதி வாங்கியிருக்கோம். ம்.
சிஎம் வந்து என்ன செஞ்சாங்க, காணொலி வாயிலையே திறந்துட்டாங்க, அடிக்கல் நாட்டிட்டாங்க.
ஆ, அடிக்கல் நாட்டு வேலை எல்லாமே. ஆ
நாங்கள் வந்து எங்கள் சம்பிரதாயப்படி நின்று தச்செஞ்சோம், தச்செஞ்சிட்டோம்.
ஆ. ஓ தச்சு செஞ்சிட்டோம். ஆஹா.
ஆனால் அந்த பாருங்க கல் கொட்டி கிடக்குது.
அந்த கல்லுங்க வந்துருச்சு. ஆ.
ஆமாம், இப்போ இந்த மழையின் காரணமாக கொஞ்சம் வேலையெல்லாம் தொய்வாக இருக்குது.
தொய்வா இருக்கு. ஆ
ஆனால் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னு கேட்டால் இதை சிஎம் வாயில தெரியப்படுத்தி, அப்புறம் தம்பி மாவட்டம் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்துலேயே செல்லப்பிள்ளைன்னு சொல்லலாம் அவங்கள.
ஆஹா. ம். ஆ. முத்துராமலிங்கம் அவர்கள். ஆ. ம். ஆஹா.
ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருக்குமே செய்கிறாங்க, அவங்க வெளியே காட்டுறாங்க இல்லை, எல்லாருக்குமே ஆமாம், அமைதியாக செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ. அமைதியா செஞ்சு இருந்துடுறாங்க. ம்
நான் எப்படி செய்கிறேன்னா, நம்ம செய்கிற நலத்திட்டத்தில் மக்களுக்கு போய் சொல்லுவோம், மக்கள்கிட்ட போய் சேர்ப்போம், இப்படிலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக சுற்றியாக தான் நான் செய்கிறேன்.
ம் ம் ம்.
இப்போ இந்த கல் வந்து இறங்கிடுச்சு. இப்போ
இது எப்படி லதா இந்த பகுதி எவ்வளவு தூரம் வரைக்கும் போகும்?
இது வந்து அந்த வெள்ளைய கல் இருக்குது பற்றியெல்லாம் ஊண்டி இல்லையா, அந்த சாலைக்கு இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது ஸ்கூலோட இடம் தான்.
அந்த ஆமா தல, அப்படியே அங்கிட்டு திரும்பிருங்க கேமராவை. ஆ. ஓ அங்கிருந்து ஸ்டார்ட் பண்றீங்களா?
ஆமாம், அங்கே இருந்து.
அவ்வளோ பெரிய ஸ்கூலா?
ஆமாம், பெரிய ஸ்கூல், 5 ஏக்கரில் உங்களுக்கு.
5 ஏக்கர் பரப்பளவுல அவ்வளோ பெரிய ஸ்கூலை வாங்கிட்டு வந்துருக்கீங்க. இது எப்படி லதா, இது திருவாடானை சட்டமன்ற தொகுதிக்கு நம்மளுக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கா இல்லை எல்லா இடத்துலையும் கிடைச்சிருக்கா?
ஆமாம், வாங்கிட்டு வந்திருக்கோம். இல்லை, நிறைய இடத்துல கிடச்சிருக்குது.
ம்.
அதில் நம்ம ஊர் ஒன்று.
நம்ம ஊர் ஒன்று.
ஆமாம், ஏன்னா நான் வந்து எம்பிட்ட போய் சந்திச்சிருக்கிறேன், எம்எல்ஏட்ட சந்திச்சிருக்கிறேன், அமைச்சர்கிட்ட சந்திச்சிருக்கிறேன், அப்புறம் சிஎம்க்கும் கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆஹா. ஆஹா. ஓ லெட்டரும் கொடுத்துருக்கோம்.
ஆமாம், வந்து நம்ம கல்வித்துறை அமைச்சர் பொய்யாமொழி அவங்களுக்கும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்கள்ட்டையும் நாங்கள் இது வச்சுருக்குறோம், வேண்டுகோள் கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ. ஆமாம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள் எல்லாமே கொடுத்துருக்கோம். ம்
அதே மாதிரி நம்ம தம்பி காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவங்கள்ட்டையும் வேண்டுகோள் கொடுத்துருக்குறோம்.
ம்.
4 கை தட்டி ஓசை, அவ்வளோதான்.
ஓசை அது ஒரு பெரிய ஆசையா வச்சு உங்களுக்கு அது ஓசையா வந்துருச்சு.
என்னுடைய ஆசை வந்து அந்த 4 கை தட்டின ஓசை இன்னைக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கிறதுல ரொம்ப பெருமை.
ஆஹா.
ஸ்கூலுக்கும் 2 கட்டடம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ம்.
அங்கே வேலை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். உள்ள பனைக்குளத்துக்குள்ள.
பனைக்குளத்தில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதை நான் தான் எடுத்துகிட்டு வந்து கட்டிகிட்டு இருக்கிறேன்.
ஆ.
அதெல்லாம் கல்விக்குன்னு, ஏன்னா காலங்கள் போனாலும் நம்மளுடைய காவியங்கள் போகாதுங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம செய்கிற சாதனை இன்றைய சாதனையும் நாளைய சரித்திரமும் அமையலாம்.
ம். கண்டிப்பா. ம். கண்டிப்பாக.
தெரியுதா? வெற்றி தோல்விங்கிறது அப்பாற்பட்டது.
ஆ. ஆமா.
நம்ம செய்யக்கூடிய சாதனை நாளைக்கு நம்மளுக்கு ஒரு சரித்திரமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நான் என்னால் முடிஞ்சதை பண்ணிட்டேன்.
கண்டிப்பா. நீங்க வந்து Panaikulam சரித்திரத்துல கண்டிப்பா ஒரு எழுதப்பட வேண்டிய பக்கமா மாறிட்டீங்க.
எஸ்,
கண்டிப்பா இது. ஆனா இவ்வளவு பெரிய ஸ்கூல் இங்க வந்தது ஒரு பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு. இதை பாக்குற எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா தான் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, இன்ஷா அல்லாஹ்.
ஓகே லதா, இன்ஷால்லா இப்போ வந்து எல்லா துறைகளை பத்தியும் நம்ம பேசிட்டோம்.
ஆ
இருந்தாலும் Panaikulam ஒரு பக்கம் அந்த பக்கம் தான் இருந்துச்சு, அந்த மஜ்ஜிம பள்ளிக்கு அந்த பக்கம்.
ம்
ஸோ இந்த பகுதியிலுமே இப்போ நீங்க முன்னெடுத்துட்டு வர்றீங்க.
ஆமாம், இனி இப்போ ஸ்கூல் வந்துட்டா எல்லாமே இன்னும் டெவலப்மெண்ட் ஏரியா தானே.
டெவலப் ஆகி அப்போ ஒரு பெரிய பரப்பளவான ஏரியா மாறிடும். அங்க 2 தண்ணி டேங்க் வந்துருச்சு.
இந்த பக்கத்தில் ஆமாம், தனிட்டு இந்த வேலை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஸ்கூல் வந்து இன்னும் விட்டு கிளம்பி இருக்கு.
ம். ஆ.
இந்த மழையின் காரணமாக கொஞ்சம் தொய்வாக இருக்குது.
ஆ.
இந்த மழைகள் முடிஞ்சுட்டா இன்ஷா அல்லாஹ் வேகமாக வேலை நடக்கும்.
ஓகே லதா. ஆக்சுவலாக சமீபத்தில் வந்து லதா நம்ம சந்தீஷ் ஐபிஎஸ் சார் வந்து ஒரு காவல் நிலையம் திறந்து வச்சாங்க. அதோட ஏற்பாடுகள்லாம் எப்படி?
அது எப்படின்னு சொன்னால், Panaikulam அலையாங்குளம் நாங்கள் பொதுமக்கள்லாம் சேர்ந்து எங்கள் ஊர் பகுதியில் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அந்த இதை கொண்டு வந்தோம்.
ம். ஆ. ம். ம். ஓ, அப்ப நீங்க பேசி கொண்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக
முதல்ல அதான் ஒரு பக்கம் வந்து கல்வி, சுகாதாரம், அதுக்கப்புறம் சாலை வசதிகள், இதுல இருந்து காவல் வசதி வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க.
கண்டிப்பாக கொண்டு வந்து கேமரா போட்டிருக்கிறோம்.
கேமரா.
ம் ஆமாம், பனைக்குளத்தில் இருந்துக்கலாம், அழகன்குளம் Panaikulam சேர்ந்து நாங்கள் எல்லாருமா பொதுமக்கள் எல்லாருமா சேர்ந்து தான் அதை ஏற்பாடு பண்ணோம்.
ஓ, அந்த கேமரா கொண்டு வந்துருக்கீங்க. இது நம்ம பனைக்குளத்துல இருந்தா பண்ணது. ம். ஓ, அப்ப இந்த ஊராட்சி வந்து பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஆமாம், முன்மாதிரியான ஊராட்சி, அதை இன்னமும் டெவலப்மெண்ட் ஆக்கணும்னு என்னுடைய ஆசை.
ஆஹா, மேலும் மேலும் அதாவது தமிழகத்திலே நம்பர் 1 ஊராட்சினா அது Panaikulam ஊராட்சி.
ம் ஆமாம், எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே லதா, ஓகே லதா. ஸோ லாத்தாவோட அந்த சிரிப்பே இதுக்கு நான் பதில சொல்லுவோம். ஸோ விரைவில் வந்து Panaikulam பெரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு மேலும் வளர்ச்சி உள்ளது அடுத்தடுத்த காணொலியில் சொல்லுவோம். ஸோ லாத்தாவோட பயணம் இந்த Panaikulam பார்டரோட கண்டிப்பா முடியாது. இதற்கு மேலையும் போய் இதற்கு மேற்பட்ட பகுதிகள் சட்டமன்ற உறுப்பினர்கிறத போடுங்கிறது இங்க உள்ள பகுதி மக்கள் எல்லாரோட ஆசையாகவும் இருக்கு. ஸோ கண்டிப்பா அது நிறைவேறலாம் தான்.
சரி, இன்ஷா அல்லாஹ். சரி சரி சார்.
இன்ஷா thanks. அதான் ஒரு 3.5 மணி நேரத்துக்கு மேல நம்ம வீடியோக்கு பெருசா ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கீங்க. இந்த நேரத்துல இதை பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
எல்லா மக்களும் துணிவோட துணைன்னு சொல்லி நம்ம செயல்படுவோம். ஒரு பேர் நலம் கருதினால் பல பேர் பயனடையலாம்பாங்க. அந்த மாதிரி இப்போ நான் ஒரு ஆள் நலம் கருதி போய் கேட்டதுனால எங்கள் ஊரில் எல்லாரும் பயன்படுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற தம்பிகிட்ட நான் பேசலை, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய வியூவர்ஸ்கள், என்னுடைய சொந்தங்கள் அனைவர்களும் இதை பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.
Thanks.